கொத்தமல்லி சட்னி செய்ய தேவையான பொருட்கள் பார்ப்போம். ஒரு கட்டு கொத்தமல்லி, அஞ்சு பல்லு பூண்டு தோல் உரிக்காதது, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் தேவைக்கு ஏற்ப உப்பு, தூள் உப்பு எடுத்திருக்கேன். நாலு நாலு பச்சை மிளகா, அப்புறம் புளி வந்து இந்த அளவுக்கு கரைச்சல் எடுத்து வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு வந்து இந்த ஸ்பூனால் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் வந்து இந்த அளவுக்கு. தேங்காய்க்கு நான் ஒரு டிப்பு உங்களுக்கு தனி வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, காஞ்ச மிளகா. கடாயில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். உளுத்தம்பருப்பு, பூண்டு, பச்சை மிளகா, இஞ்சி, டூ மினிட்ஸ் போதும். அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், தாளிச்சிடலாம். சுவையான கொத்தமல்லி chutney ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனல் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.